சிவசிவர் திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல திரிபுர சுந்தரி அம்பிகா சமேத பசுபதீஸ்வர பெருமானுடைய பெரும் கருணையினாலும் திருவாமூர் அரந்தர் திருநாவுக்கரச நாயனாருடைய குருவருளினாலும் மீண்டும் உங்களை இறையருள் தேடி பகுதியில் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து வருகின்ற மாதம் சித்திரை மாதம் அப்படின்னு சொல்கிறத விட வருகின்ற வருடம்னு சொல்லலாம். ஏன்னா நம்முடைய தமிழ் புத்தாண்டாக இருக்கக்கூடியது சித்திரை 1. இந்த சித்திரை 1ஆம் நாள் நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் தமிழர்களுக்கு. நம்ம தமிழர்கள் எல்லாருமே அந்த புத்தாண்டுன்னு கொண்டாடி இறைவனுடைய அருளை தேடக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த பொன்னாள் இந்த சித்திரை 1. சூரிய வழிபாட்டுக்கு மிக மிக ஏற்ற ஒரு நன்னாள் இந்த சித்திரை 1. அது மட்டும் இல்லாமல் ஆங்கில புத்தாண்டுன்னு பார்க்கும்போது நட்ட நடு ராத்திரியில் 12 மணிக்கு கண் முழிச்சுக்கிட்டு பிசாசு மாதிரி கேக் வெட்டிக்கிட்டு மது இப்படியாக பல போதைப் பொருட்களுக்கு ஆளாகாமல் காலையில் அதிகாலை எந்திரிச்சோமா, அற்புதமான கங்கா ஸ்நானம் பண்ணோமா, அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் போய் தரிசனம் பண்ணோமோ, அன்றைய நாளும் அன்றைய வருடமும் சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் இந்த தமிழ் புத்தாண்டு. இந்த சித்திரை மாதம் 1ஆம் நாள் அதிலிருந்து அடுத்து வரக்கூடிய அந்த வருஷம் முழுவதும் சிறப்பான முறையில் இருக்கணும்னு சொல்லி எம்பெருமான்ட்ட வேண்டி விண்ணப்பம் வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பஞ்சாங்கம் அப்படின்னு ஒன்று உண்டு. அந்த பஞ்சாங்கம்ன்றதுக்கு என்ன, எதுக்கான பொருள் அப்படின்னா, மொத்தம் 5 வகையான அங்கங்களை கொண்டது. பஞ்ச அங்கங்களை கொண்டதனால் பஞ்சாங்கம் அப்படின்னு பேர். யோகம், திதி, நட்சத்திரம், வாரம், கரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 வகையான அங்கங்களை கொண்டதனால் இது பஞ்சாங்கம்னு சொல்லப்படுது. அதாவது ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய அந்த யோகங்களையும் நட்சத்திரங்களையும் திதிகளையும் அந்த வாரங்களையும் அந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சுப யோகங்களையும் கரணங்களையும் இவற்றை எல்லாத்தையும் குறிப்போட நமக்கு எல்லாத்தையும் எடுத்து காட்டக்கூடியது அந்த பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்தை அந்த நல்ல நாளில் நம்ம வீட்டில் வாசிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டில் வாசிக்க முடியாதவர்கள் கோவிலில் கூட சென்று வாசிக்கலாம். இப்படியாக பெரியவர்கள் அந்த பஞ்சாங்கத்தை வாசிக்க, சின்னவர்களெல்லாம் குழந்தைகளெல்லாம் சிறியவர்களெல்லாம் உட்கார்ந்து அதை கேட்கணும் அப்படின்றது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அந்த நாளில் சொல்லி வச்சுட்டு போன ஒரு முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் சித்திரை 1 அப்படின்னு இல்லாமல் அதை தவிர்த்து சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ரொம்ப விசேஷ தினங்களும் உண்டு. சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பௌர்ணமி. மற்ற 11 மாதங்களை விடவும் அந்த சித்திரையில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு. அந்த சித்ரா பௌர்ணமி திருநாளை அதாவது நம்ம சூப்பர் மூன் அப்படின்னு சொல்லுவாங்க அன்னைக்கு. மற்ற மாதங்களை காட்டிலும் அந்த சித்திரை மாதத்தில் அந்த நிலா வந்து நமக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப பெருசாகவும் தெரியும், அவ்வளவு அழகாகவும் தெரியும். அப்பேற்பட்ட அந்த நன்னாளில் அந்த நிலாவுடைய ஈர்ப்புனால பூமியில் பல வகையான உப்புக்கள் கூட தோன்றுமா. அந்த பல வகையான உப்புக்களை எல்லாம் இன்றைக்கும் மருத்துவ குணங்கள் வாய்ந்ததாக மருத்துவத்துறையில் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது அந்த ஒரு நாளில் மட்டுமே வளரக்கூடியதாம் அந்த பொருட்கள் எல்லாம். அந்த சித்திரை பௌர்ணமி தினத்தில் நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது, அது மட்டும் இல்லாமல் மதுரையில் இருக்கக்கூடிய அன்னை மீனாட்சி தேவிக்கு அந்த சித்திரை பௌர்ணமியை வச்சு தான் 11 நாட்கள் பிரம்மோற்சவம் நடக்குது. அந்த 11 நாட்கள் பிரம்மோற்சவத்தில் தான் அழகர் ஆற்றில் இறங்குற வைபவம், மீனாட்சி கல்யாண வைபவம், இப்படியாக பல விதங்களான விழாக்களும் நடந்துகிட்டு இருக்கு. மதுரை மக்களுக்கே ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னா அந்த மீனாட்சி திருவிழா தான், சித்திரை திருவிழா. அது மட்டும் இல்லாமல் அந்த சித்திரை பௌர்ணமி தினத்தில் தான் சித்திரகுப்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மெல்லாம் கணக்கு வழக்கு பார்க்குறாரு இல்லையா, யமனுடைய அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர். அந்த சித்திரகுப்தர் ஏன் அவருக்கு சித்திரகுப்தர்னா சித்ரா பௌர்ணமியில் அவர் பிறந்ததுனால் சித்திரகுப்தர்னு அவருக்கு பேராம். அவரை அன்றைய நாளில் நாம் மனசில் நினச்சி நாங்கள் பாவங்கள் ஏதும் பண்ணக்கூடாது, செய்த பாவங்களுக்கு எங்களுக்கு விமோசனம் கிடைக்கணும்னு சொல்லி அவரை அந்த நாளில் பூஜித்தா அதுக்கான பலன்கள் நிறைய கிடைக்குமா. காஞ்சிபுரத்துக்கு அருகாமையில் அவருக்கு தனி கோவிலே இருக்குது. அந்த கோவில் அன்னைக்கு விசேஷமான முறையில் அபிஷேகங்களும் அலங்காரங்களும், அன்னைக்கு அவருக்கும் அவருடைய மனைவியா கர்ணிகா தேவிக்கும் திருக்கல்யாணம் கூட நடக்குது. அந்த விசேஷத்தில் கூட கலந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சித்திரை மாதத்தில் இன்னொரு ரொம்ப விசேஷமான ஒன்று, முன்னாடி பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது, இப்போது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விசேஷம், அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லுவோம். அக்ஷய திருதியை. அந்த திருதியை நாளில் இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அக்ஷய திருதியில் தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. தங்கம் மட்டும் இல்லை, அந்த நாளில் நம்ம உணவுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் தேவையோ அந்த பொருட்கள் எல்லாம் அன்னைக்கு வாங்கணும். ஏன்னா உணவுக்கு பஞ்சம் வாராமல் இருக்கணும். அந்த நாளில் என்னென்ன பொருள்லாம் வாங்குறோமோ வாங்குகிற பொருள் எல்லாம் அபிவிருத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பெருகுதல் நிகழ்ச்சி நடைபெறும். அதனால் அந்த நாளில் எல்லா பொருட்களையும், நமக்கு பிடித்தமான பொருட்களையும் அத்தியாவசியமான உணவுக்கு தேவையான பொருட்களையும் அன்னைக்கு வாங்கி கண்டிப்பாக வைக்கணும். அதுவும் காலையில் எந்திரிக்கும் போதே அந்த மங்கள பொருட்களில் மஞ்சள், குங்குமம், கண்ணாடி, பழங்கள், பட்டுக்கள், இந்த மாதிரி பொன் நாணயம், தங்க நாணயம், இந்த மாதிரியான பொருட்கள் மேலே அன்றைக்கி கண்ணால் முழிச்சோம்னா அவ்வளோ நல்லதான். இது மட்டும் இல்லாமல் இந்த சித்திரை மாதம் 1வது நாளில் மட்டும்தான் பெரும்பாலும் வேப்பம்பூவை சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு வழிமுறை நமக்கெல்லாம் இருக்குது. அதுவும் அது கூட வெல்லமும் உப்பும் சேர்த்து புளிப்பும் சேர்த்து சமைப்பாங்க அன்னைக்கு.
அதாவது வாழ்க்கையில் புளிப்பு, கஷ்டம்னு சொல்லக்கூடிய கசப்பு, மகிழ்ச்சின்னு சொல்லக்கூடிய இனிப்பு, இது எல்லாமே கலந்தது தான் வாழ்க்கை அப்படின்றத நம்ம எல்லாருக்கும் தெளிவுபடுத்தக்கூடியதாக அந்த வேப்பம்பூ சமையலை அன்றைக்கி செய்கிறாங்க. அன்னை மீனாட்சிக்கு கூட அந்த சித்திரை திருவிழாவில் திக்விஜயம் அப்படின்னு ஒன்று உண்டு. அந்த திக்விஜயம் போயிட்டு அந்த அம்பாள் வந்து அன்னைக்கு ஜெயிச்சதுக்காக வேப்பம்பூவால் தான் அன்றைக்கி மாலை சாத்துவாங்க. அப்பேற்பட்ட மகிமைக்குரியது அந்த வேப்பம்பூ. நம்ம உடம்புலையும் பலவிதமான நோய்களை எல்லாம் குணப்படுத்த வல்லது அந்த வேப்பம்பூ. அப்பேற்பட்ட வேப்பம்பூவை நாம் சமையலில் சேர்த்துக்கக்கூடிய அற்புதமான மாதம். ஏன்னா அந்த மாதத்தில் சித்திரையில் தான் அந்த பூ பூக்கும், பூக்கிற காலத்தில் தான் அதை பயன்படுத்திக்க முடியும். ஆகையினால இப்படியெல்லாம் பல விசேஷங்களை உள்ளடக்கிய இந்த மாதத்தில் தான் உயிர்களையெல்லாம் பிரம்மா படைக்கவும் தொடங்கினார் அப்படின்னு சொல்லி வேதங்கள் சொல்லுது. சித்திரையில தான் உயிர்களையே பிரம்மதேவன் படைக்க தொடங்கினாராம். அப்பேற்பட்ட பெருமைக்குரிய மாதமாய். அது மட்டும் இல்லாமல் சூரியன் தன்னுடைய திசையை மேஷராசியிலிருந்து தொடங்கக்கூடிய மாதமும் இந்த மாதம் தான். அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கத்திரி வெயில் வரக்கூடிய மாதமும் இந்த மாதம்தான். இப்படியாக பலவிதமான பெருமைகளையும் பலவிதமான விசேஷங்களையும் கொண்ட இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சுபதினங்களையும் விசேஷ காலங்களையும் நீங்களும் அனுஷ்டித்து எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவுருளை பெறணும்னு நானும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சித்ரா பௌர்ணமி நன்னாள்லையும் அந்த அக்ஷய திருதின்னு சொல்லக்கூடிய அந்த நன்னாள்லையும் என்னென்ன விதமான பூஜைகளை செய்யணும், எந்த விதமான இடங்களுக்கு போயிட்டு வரணுன்றதையும் பார்த்து அதுக்கேற்றாற் போல் நீங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தி எல்லாரும் இன்புற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்வதி பரமேஸ்வரரை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. சிவாய நம.